விவசாயத்தின் அடிப்படை முக்கியத்துவம். ஒரு சிறிய கிராமத்தில் கருப்பசாமி என்ற விவசாயி இருந்தார். அன்பும் எளிமையும் நிறைந்த கருப்பசாமி தனது நிலங்களில் நெல், காய்கறி மற்றும் பல பயிர்களை வளர்த்தார். அவரது குடும்பத்துக்கும் கிராமத்துக்கும் அவர் பயிர் விளைவித்து கொடுத்த உணவுதான் வாழ்வியல் அடிப்படை. ஒரு வருடம் கனமழையால் கிராமத்தில் வெள்ளம் ஏற்பட்டது. வயல்கள் அனைத்தும் கெட்டுப் போனதால் மக்களுக்கு உணவிற்கே தட்டுப்பாடு ஏற்பட்டது. அப்போது கருப்பசாமி கிராமத்திற்காக தனது சேமிப்பில் இருந்த பண்டங்களை வழங்கினார். அவரின் தியாகம் கிராம மக்களிடம் அவருக்கு தனிப்பட்ட மதிப்பை பெற்றுத்தந்தது. கருப்பசாமியின் பேத்தி காயத்ரி நகரத்தில் இருந்து பள்ளி விடுமுறைக்கு கிராமத்துக்கு வந்தாள். அவளுக்கு விவசாயத்தின் மீது சற்று அலட்சியம் இருந்தது. தாத்தா, ஏன் நீங்கள் இத்தனை கடினமாக வேலை செய்கிறீர்கள்? தொழில்நுட்ப காலத்தில் இதெல்லாம் தேவையா என்று காயத்ரி கேட்டாள். அதற்கு தாத்தா கூறினார், நம் வாழ்வியல் அடிப்படை உணவு. இந்த மண்ணும் நீரும்தான் அதற்கு காரணம். நாம் அனைவரும் உணவின்றி இருக்கும்போது பணமும் தொழில்நுட்பமும் எதற்கு பயன்? அவர் காயத்ரியை வயலுக்கு அழைத்துச் சென்றார். இந்த மண்ணை பார்த்து பேசு. இது நம் வாழ்வை எப்படி பாதுகாக்கிறது என்பதை புரிந்து கொள். விவசாயி இல்லாமல் உலகம் முழுக்க உள்ள அனைவருக்கும் உணவு கிடையாது. Gayathri's transformation in understanding agriculture's value. வயலில் வேலை செய்யும் தாத்தாவின் கையால் உருவான சோளத்தை சுவைத்த காயத்ரி தாத்தா சொன்னவற்றின் அர்த்தம் புரிந்து கொண்டாள். தாத்தா, நான் மற்ற நண்பர்களிடம் விவசாயத்தின் முக்கியத்துவம் பற்றி பேசுவேன். நான் கூட விவசாயம் கற்றுக்கொள்கிறேன்.